என் பிள்ளையே, நாம் பேசி முடிக்கவில்லை. இன்னும் நான் உன்னிடம் சில காரியங்களை சொல்ல வேண்டியிருக்கிறது. நீ இன்னும் அற்புதங்களுக்காக காத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் விசுவாசம் சோதிக்கப்படும் தருணங்களினூடாக நீ கடந்து போகிறாய் என்பதையும் நான் அறிவேன். ஆனால் கேள், உன் வேதனையின் காலம் முடியப் போகிறது. நேற்று வரை உன்னை பரிகசித்தவர்கள் நாளை உன் வளர்ச்சியைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். உன் வாழ்க்கையில் ஒன்றும் நடக்கப் போவதில்லை என்று சொன்னவர்களின் முன்னிலையிலேயே நான் உன்னை உயர்த்துவேன். உன்னை பற்றிய என் திட்டங்களில் மாற்றமே இல்லை. உன் பொருளாதார நெருக்கடிகளை குறித்து நீ சற்றும் பயப்பட வேண்டாம். அடைக்கப்பட்ட வாசல்களை நான் உனக்காக திறக்கப் போகிறேன். நீ எதிர்பார்க்காத வழிகளில் உதவி உன்னை தேடி வரும். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நலிந்த தொழில்களை நான் மீண்டும் செழிக்கச் செய்வேன். உன் கைகளால் செய்யும் அனைத்தையும் நான் ஆசீர்வதிப்பேன். காரணம் தெரியாமல் நீ பல மணி நேரம் அழுவதை நான் பார்க்கிறேன். உன் இந்த துக்கத்திற்கு காரணம் என்னவென்று நான் சொல்கிறேன். என்னிடம் திரும்பி வர வேண்டும் என்ற உன் ஆழமமான விருப்பமே அது. உன் இதயம் என்னை நினைத்து ஏங்குகிறது. உன் ஆத்துமா எனக்காக தாகமாயிருக்கிறது. என்னைத் தவிர உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று உன் ஆழ்மனதிற்கு தெரியும். வாழ்க்கை கைமீறி போவதாகவும் நீ இவ்வளவு காலம் காத்திருந்த சமாதானமும் சந்தோஷமும் இன்னும் கிடைக்கவில்லை என்றும் நீ நினைக்கலாம். ஒவ்வொரு நாள் செல்லச் செல்ல பிரியமானவர்கள் உன்னை விட்டு விலகிப் போவதாக தோன்றுகிறது. ஆனால் கவனி, நான் இதோ உன் அருகிலேயே இருக்கிறேன். ஆசீர்வாதங்களின் ஒரு நீரூற்று இங்கே இருக்கிறது. அது உன் உயிரையும் ஆத்துமாவையும் குளிரச் செய்து எல்லா துக்கங்களையும் நீக்கிவிடும். இந்த நீரூற்றிலிருந்து குடி, உன் கவலைகளை கழுவிவிடு. இனி ஒருபோதும் உனக்கு தாகம் எடுக்காது என்று நான் வாக்கு தருகிறேன். உன் விசுவாசம் பலன் தந்துவிட்டது. என் வார்த்தையே போதுமானது. இன்று நான் உன்னை குணமாக்கியிருக்கிறேன். நீ எனக்காக கதவை திறந்தாய். நான் உன் வீட்டிற்குள் பிரவேசித்திருக்கிறேன். உன் குடும்பத்தை பாதுகாத்துக் கொண்டு நான் இங்கேயே இருப்பேன். நீ கற்பனை செய்வதற்கும் மேலாக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இன்று உன் முகத்தில் ஒரு வாட்டத்தை காண்கிறேன். உற்சாகத்தோடு பயணத்தை தொடர உனக்கு பலம் தேவை என்பதை நான் உணர்கிறேன். தைரியமாக என்னிடம் வா. எதிர்பார்ப்போ அல்லது தூண்டுதலோ இல்லாமல் நீ வாழ வேண்டிய அவசியமில்லை. நான் உன் தந்தை. உனக்கு எட்டாத தூரத்தில் நான் வசிக்கவில்லை. நான் எப்போதும் உன் அருகிலேயே இருக்கிறேன். சில நேரங்களில் நீ அதை மறந்து விடுகிறாய், அவ்வளவுதான். என் கையை பிடித்துக்கொள். இப்போது எழுந்து நில். உன் சிந்தனைகளினூடாக நாம் சிறிது நேரம் பயணிப்போம். என்னிடம் சொல், நீ எதைக் கண்டு பயப்படுகிறாய்? ஏன் வாழ்வதற்கு விருப்பமில்லாதது போல நடந்து கொள்கிறாய்?
உன் விதியை ஏன் தூக்கி எறிய விரும்புகிறாய்? இந்த உலகம் கொடியது என்பது உண்மைதான். நீ ஒரு குழந்தையாயிருந்தபோது வாழ்க்கையின் நல்ல காரியங்களுக்காக உன் கண்களில் எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் இருந்தது. நண்பர்கள் என்று நீ நினைத்தவர்களுக்கு உன் கள்ளமில்லாத புன்னகையை பரிசாக தந்தாய். ஆனால் பொய்களும் வஞ்சகங்களும் பிறகு உன் நம்பிக்கைகளை தகர்த்துவிட்டன. அது உன் சிரிப்பை மறைத்து வாழ்வதற்கான ஆசையையே அழித்துவிட்டது. உன் அன்பு இருண்டு போனது. நீ என்னை நம்புவதை நிறுத்திவிட்டாய். ஆனால் இப்போது என்னை நம்பு. என்னால் உன்னை புரிந்து கொள்ள முடியும். வானத்தை எனக்கு தெரிந்தது போல உன்னையும் எனக்கு தெரியும். ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நான் பெயர் சொல்லி அழைப்பது போல உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பாரத்தையும் ஒவ்வொரு காயத்தையும் உன் சிறு வலிகளை கூட நான் அறிவேன். நாம் பேசுவது ஒரே மொழிதான். உன்னை தேற்ற என்ன வேண்டும் என்று எனக்கு துல்லியமாக தெரியும். என் கையை பிடித்துக்கொள். நாம் நடக்கும்போது உன்னை ஆழமாக நேசிக்கும் ஒரு இடத்தைப் பற்றி நான் உன்னிடம் சொல்ல வேண்டும். அங்கே நீ ராஜ வஸ்திரங்களை அணிந்திருக்கிறாய். அங்கே உன் பெயர் எல்லோருக்கும் தெரியும். எல்லோரும் உன்னை மதிக்கிறார்கள். அங்கே அன்பான ஒரு பார்வை இரவும் பகலும் உன் மேல் பதிந்திருக்கிறது. பசியுள்ள ஒரு சிறு பறவையைப் போல உன் ஆத்துமா அங்கே போஷிக்கப்படுகிறது. பிரபஞ்சத்தை படைத்தவரின் சாயலிலும் ரூபத்திலும் படைக்கப்பட்ட சர்வ வல்லமையுள்ளவரின் பிள்ளை நீ. நீ யார் என்ற உண்மையை அங்கே நீ உணர்கிறாய். நீ விழுந்து போனாலும் அதை மறக்காதே. இந்த பிரபஞ்சத்தின் மிக அழகான இடத்தில் உனக்காக மட்டுமே ஒரு இடம் இருக்கிறது. அங்கிருந்து யாராலும் உன்னை அகற்ற முடியாது. அந்த இடம், ஆம், என் இதயத்திற்குள்ளேயே இருக்கிறது. அங்கே நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். நீ தகுதியற்றவன் என்று உனக்கு தோன்றினாலும் கூட என் பிள்ளை என்ற உரிமையில் ஒவ்வொரு காலையிலும் வந்து என்னோடு பேச உனக்கு அதிகாரம் உண்டு. பொய்களால் ஏமாறாதே. என் இரத்தத்தால் நான் உன் ஜீவனை விலைக்கு வாங்கியிருக்கிறேன். அதனால் உன் கடந்த காலத்தை அழித்துவிடு. நான் மீண்டும் சொல்கிறேன், என் இதயத்திலிருந்து உன்னை பிரித்தெடுக்க யாராலும் முடியாது. நீ எனக்கு எப்போதும் என் பிரியமான பிள்ளைதான். நீ தோற்றுப் போகவில்லை. நீ இன்னும் போராடிக் கொண்டிருக்கிறாய். நீ இன்னும் உயிரோடு இருக்கிறாய். நான் உனக்கு தந்த வாக்குறுதிகளில் நீ விசுவாசம் வைப்பதால்தான் நீ இன்றும் நிமிர்ந்து நிற்கிறாய். அது உனக்கு தெய்வீக பலத்தை தருகிறது. அதை தோற்கடிக்க எதனாலும் முடியாது. உன் கனவுகளை கைவிடச் செய்ய சத்துரு உனக்கு எதிராக தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிறான். ஆனால் இந்த வார்த்தைகளை நினைவில் கொள். அவன் ஜெயிக்க மாட்டான். நீ என்னுடையவன். என் வல்லமையுள்ள கரத்தால் நான் உன்னை பாதுகாக்கிறேன். என் மின்னும் வாளால் நான் உன்னை காக்கிறேன். என் வார்த்தையில் உனக்கு எப்போதும் ஜெயம் உண்டு. என் வல்லமையான வாக்குறுதிகள் என்னும் கண்ணாடியில் உன்னையே பார். எனக்கு நீ எவ்வளவு விலையேற பெற்றவன் என்று அப்போது உனக்கு புரியும்.
மிகப்பெரிய யுத்தம் உன் உணர்வுகளுக்கு எதிராகவே நடக்கிறது. உண்மையில்லாத காரியங்களை சிந்திக்கவும் உன்னை சோர்வடையச் செய்யவும் அது பலமுறை காரணமாகிறது. உன் உணர்வுகள் உன்னை வழிநடத்த அனுமதிக்காதே. காணும் பிரச்சனைகளைக் கண்டு நான் தோற்றுப்போனேன் என்று நினைக்காதே. கெட்ட செய்திகளையோ சூழ்நிலைகளையோ கண்டு பயப்படாதே. ஏனென்றால் உன் வாழ்க்கையின் கட்டுப்பாடு எப்போதும் என் கைகளிலேயே இருக்கிறது. என்னை நேசிப்பவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் ஒருவன். என் இரத்தத்தால் நான் உன்னை கழுவி என் ஆவியால் உன்னை நிரப்பினேன். அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய பலத்தை நான் உனக்கு தந்திருக்கிறேன். உண்மையான இதயத்தோடு என்னை பற்றிக்கொள். உன் தவறுகள் கூட உனக்கு சாதகமாக மாறும் என்று உறுதியாக நம்பு. நீ இனி கஷ்டப்பட மாட்டாய். உன் குடும்பம் சீராகும். நாட்கள் செல்லச் செல்ல நீ விரும்பிய கனவுகளை நோக்கி நீ நெருங்குவதை நீயே காண்பாய். சில நேரங்களில் உனக்கு சோர்வு ஏற்படலாம். எங்கே செல்வது என்று தெரியாதபடி பிரச்சனைகள் இருள் போல சூழ்ந்திருக்கும் போது அது இயல்பானதுதான். நீ தோற்றுப்போனதாக உனக்கு தோன்றலாம். ஆனால் அது உண்மையல்ல. காரிருளிலும் நான் உன் கையை பிடித்திருக்கிறேன். பயப்படாதே மகனே, மகளே. உன்னை நேசிக்கும் உன் தந்தை ஒருபோதும் உன்னை கைவிடமாட்டார். உன் எல்லா நோய்களுக்குமான ஒரே தெய்வீக மருந்து நானே. நானே உன் தேவன், உன் பரிகாரி, வழிகளை திறப்பவர். உன் வாழ்க்கையும் எதிர்காலமும் என் கைகளில் உள்ளன. உன் குடும்பம் என் அன்பால் போர்த்தப்பட்டிருக்கிறது. இன்று என் சமர்ப்பத்தை நீ பலமாக உணர்கிறாய் அல்லவா? நான் உன்னோடு பேச நீ காத்திருந்தாய். தாழ்மையான இதயத்தோடு அதை கேட்க நீ வந்திருக்கிறாய். இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள். அவற்றை நிதியைப் போல காத்துக்கொள். உன்னை வேதனைப்படுத்திய எல்லாவற்றையும் வெளியே தள்ளிவிட்டு இந்த வார்த்தைகள் உன் மனதில் நிறையட்டும். இன்று முதல் நீ தன்னம்பிக்கையோடு நடப்பாய். உன்னால் என்னை பார்க்க முடியாவிட்டாலும் உன்னால் என்னை உணர முடியும். நான் உன் வாழ்க்கையில் செய்யப்போகும் அற்புதங்களில் நீ விசுவாசம் வைக்கலாம். என் கையை பிடித்துக்கொள். அன்பின் பாதையில் நான் உன்னை பொறுமையுடன் வழிநடத்துகிறேன். புயல்களும் கடலும் என் சத்தத்தை கேட்டால் அமைதியாகும். ஒரு பாதுகாப்பு வளையத்திற்குள்ளேதான் நீ நடக்கிறாய். இரவின் சத்தங்கள் ஒன்றும் உன்னை பயமுறுத்தாது. இந்த உலகத்தின் குழப்பங்களில் சிக்கி வழி தவறி போகாதே. ஒருபோதும் என் கையை விடாதே. ஒவ்வொரு நாளும் போராடுவதற்கான ஒரு வாய்ப்பு. பழைய வீழ்ச்சிகளும் புகார்களும் கடந்து போய்விட்டன. அதை மனதிலிருந்து நீக்கிவிடு. உன் சிந்தனை முறையை மாற்ற முடியாது என்று சொல்லி பழைய பாரங்களை சுமக்க வேண்டிய அவசியமில்லை. உன் வார்த்தைகளிலிருந்தே மாற்றத்தை தொடங்கு. உன்னையே காயப்படுத்தும் வார்த்தைகளை பேசாதே. தோல்வியை அழைத்து வராதே. முட்டாள்தனமான வார்த்தைகள் வாழ்க்கையை தகர்க்கக்கூடும். அதற்கு பதிலாக வளர்ச்சியின் மற்றும் கட்டியெழுப்புதலின் வார்த்தைகள் உன் நாவிலிருந்து வரட்டும். உனக்கு மாற்றம் சாத்தியமில்லை என்றும் உன் எதிர்காலம் தோல்வி என்றும் சத்ரு உன்னை நம்ப வைக்க பார்ப்பான். ஆனால் என்னால் ஆகாதது ஒன்றுமில்லை. எது நடந்தாலும் உன் வாழ்க்கை, எதிர்காலம், பொருளாதாரம், திருமண வாழ்க்கை, குடும்ப பிரச்சனைகள் இவை அனைத்தும் எவ்வளவு கடினமாக தோன்றினாலும் என்னால் அவற்றை மாற்ற முடியும். நீ என்னிடம் கேட்டால் நான் இன்று முதலே அதை மாற்றத் தொடங்குவேன். அது எளிதாக இருக்கும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் என் உதவியும் பலமும் உன்னோடு இருக்கும் என்று நான் வாக்கு தருகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நீ எப்போதும் நலமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உனக்கு தேவையான அதிசயம் அதை செய்து தர நான் விரும்புகிறேன். என்னால் அது முடியும். என்னை நம்பு. என் முதுகில் சிலுவையையும் சுமந்து நான் நடந்ததற்கு ஒரு நோக்கம் இருந்தது. மிக கொடிய வலிகளை சகித்ததற்கும் ஒரு காரணம் இருந்தது. நீ பிறப்பாய் என்றும் பரிகாசம் மற்றும் வேதனையின் பாதையினூடாக நீ கடந்து போவாய் என்றும் எனக்கு முன்னரே தெரியும். மனிதர்களால் நீ ஒருபாடு வேதனைகளைச் சகித்தாய். ஆனால் இன்று உன் இதயத்தில் உள்ள எல்லா ஏமாற்றத்தையும் துக்கத்தையும் நான் நீக்கிவிடுவேன். நீ செழிப்பான, சுதந்திரமான, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காகவே நான் என் ஜீவனை கொடுத்ததும் உயிர்த்தெழுந்ததும். இதை நம்பு. அப்பொழுதுதான் உன் மனதிற்கு மாற்றம் வரும். குழப்பம் இருந்த இடத்தில் தெளிந்த சிந்தனைகள் ஓடும். துக்கம் இருந்த இடத்தில் சந்தோஷம் வரும். மனச்சோர்வு இருந்த இடத்தில் வாழவும் நேசிக்கவும் ஆசை உண்டாகும். உன் தவறுகளை நான் என்றோ மறந்துவிட்டேன். என் பிள்ளையே, உன் இதயத்தை எனக்குத்தா. இந்த உலகத்தில் நீ ஒரு வழிப்போக்கனைப் போல இருக்கிறாய். ஆனால் என் ஆசீர்வாதமே உன் இலக்கு. என் அன்பின் வழியில் நீ நடக்க நான் விரும்புகிறேன். நான் மீண்டும் தீவிரமாக உன்னிடம் கேட்கிறேன். இன்று உன் இதயத்தை எனக்குத்தா. நான் உன்னை சந்தோஷத்தால் நிரப்புவேன். சிறுவயது முதல் உன்னை தாக்கும் காரியங்களை வெல்லும் பலத்தை நான் உனக்கு தருவேன். நான் எதை உத்தேசிக்கிறேன் என்று உனக்கு தெரியும். நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே நான் உன்னை நேசிக்கிறேன். ஆனால் நீ ஜெயிக்க வேண்டும் என்பதற்காகவே நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். எளிய இதயம் கொண்ட உன்னினூடாக என் சித்தம் எப்படி நிறைவேறுகிறது என்று உலகம் பார்க்கப் போகிறது. இவ்வளவு பெரிய ஆவிக்குரிய செல்வத்தை பெற்றுக்கொள்ள உனக்கு சிரமமாக தோன்றலாம். ஆனால் நான் தருவது வெறும் வெளிப்பகட்டான செல்வம் அல்ல. அதை தாழ்மையுடன் ஏற்றுக்கொள். தைரியமாக இரு. உன்னைச் சுற்றி பெரிய மாற்றங்களை நான் கொண்டு வருவேன். நானே உன் ஜீவன். உன்னை முழுமையாக மாற்ற எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு. மற்றவர்களால் உன்னை அடையாளம் காண முடியாதபடி உன் மனதிடத்தையும் சந்தோஷத்தையும் கண்டு அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். என் அழைப்பை ஏற்றுக்கொள். இன்று உன்னில் நான் ஒரு பலமான மாற்றத்தை தொடங்குகிறேன். நீயும் உன் குடும்பமும் சமாதானத்திலும் ஒற்றுமையிலும் வாழ்வீர்கள். வெற்றியோடு நான் உன்னை புயலிலிருந்து மீட்பேன். நான் உன்னை நேசிக்கிறேன். இப்போது நீ இருக்கும் இடத்திலேயே உன் இதயம் சந்தோஷத்தால் நிறைவதை உணர். உன் தோளில் பாரம் குறைவதையும் நடக்க ஒரு புதிய பலம் கிடைப்பதையும் உணர்ந்து கொள். இப்போது எழுந்து நில்.
வெற்றியின் விளிம்பில் வந்து நிற்கும்போது நீ பின்வாங்காதே. காற்று வீசினாலும் என் சிறகுகளுக்குள் நான் உன்னை பாதுகாப்பேன். வேதனை என்றால் என்னவென்று எனக்கும் நன்றாகத் தெரியும். விசுவாசித்தவர்கள் கைவிட்டு போகும்போது உண்டாகும் வேதனை, வெறுப்பின் ஆணிகள் ஆத்துமாவை துளைக்கும்போது உண்டாகும் வேதனை, இதெல்லாம் எனக்கு தெரியும். மரணம் வரை நேசித்தும் பதிலுக்கு புறக்கணிப்பு மட்டுமே கிடைக்கும்போது எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியும். அதனால் என்னால் உன்னை புரிந்து கொள்ள முடியும். உன் கண்ணீர் வழிந்தோடும் போது நான் உன்னை நியாயம் தீர்க்க மாட்டேன். ஆபத்து வரும்போது உனக்கு உதவ என்னால் மட்டுமே முடியும் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். மரணத்தைப் பற்றியும் தோல்வியைப் பற்றியும் இருக்கும் சிந்தனைகளை தூக்கி எறி. இருள் மறைந்துவிட்டது. இப்போது நீ தன்னம்பிக்கையோடு நடக்கலாம். இன்று நான் உன் சந்தோஷத்தை புதுப்பித்திருக்கிறேன். உன் விசுவாசத்தை அதிகரித்திருக்கிறேன். உன்னை சோர்வடையச் செய்ய வருபவர்களுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை வீணாக்காதே. அவர்கள் உன் பார்வையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உன்னை மீண்டும் பரிகசிப்பார்கள். முன்னேறிச் செல்ல உனக்கு அவர்களின் அவசியம் இல்லை. நீ வெற்றியை நோக்கி போகிறாய், அவர்கள் தோல்வியை நோக்கி போகிறார்கள். உனக்கு தனிமை உணர்வு ஏற்பட்டால் நினைவில் கொள், உனக்கு நான் இருக்கிறேன். விசுவாசித்து காத்திரு. சரியான நபரை நான் உனக்காக அனுப்பி வைப்பேன். நீ எனக்கு முக்கியமானவன். இன்னும் சில நாட்களில் வெற்றி உன் கைகளில் இருக்கும். நான் ஒருபோதும் தாமதிக்க மாட்டேன். சரியான நேரத்தில் நான் வருவேன். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று நினைத்து நீ பாரப்படாதே. உன் முதுகிலுள்ள அந்த பாரத்தை என்னிடம் கொடு. எதிர்காலத்தை நினைத்து வருத்தப்பட்டு வாழ்வதற்கானதல்ல உன் வாழ்க்கை. நான் அற்புதங்களைச் செய்வேன் என்றும் வாசல்களை திறப்பேன் என்றும் நான் சொல்லியிருந்தால் நான் அதைச் செய்வேன். நான் பொய் சொல்பவன் அல்ல. பகல் என்னுடையது, இரவை படைத்தவனும் நானே. உறக்கம் வராமல் புரண்டு படுக்கும் உன்னை நான் பார்க்கிறேன். கவலை வரும்போது அதை எதிர்த்து நில். என் இதயத்தில் பயமில்லை என்று சத்தமாகச் சொல். பயம் ஓடிப்போவதை நீ காண்பாய். என் சமாதானத்தை நீ உணருவாய். என் பிள்ளையே, போராட்டங்களுக்கு மத்தியிலும் என் கை உன் தோளில் இருக்கும். என் வாக்குறுதிகளில் விசுவாசம் வை. நீ இவ்வளவு தூரம் போராடியது இப்போது கைவிடுவதற்காக அல்ல. முன்னேறிச் செல். காத்திருந்து உன் பலம் குறைந்துவிட்டது என்று தோன்றினாலும் நான் உன்னை நிரப்புவேன். உன் கனவுகளின் மற்றும் விதியின் கட்டுப்பாடு அன்பு நிறைந்த உன் தந்தையின் கைகளில் இருக்கிறது என்று உன் இதயத்திடம் சொல். உலகத்தின் காற்று உன்னை அநேகவற்றை மறக்கச் செய்ய முயலும். ஆனால் அந்த காற்றுக்கும் புயலுக்கும் இப்போதே அடங்கும்படி நான் கட்டளையிடுகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் தாமதிக்கவும் மாட்டேன். உன்னை மீட்க நான் தயார். என்னை விட அதிகமாக யார் உன்னை நேசிக்க முடியும்? உன் கஷ்டங்கள் பெரியவைதான், எனக்கு தெரியும். ஆனால் நீ எவ்வளவு தைரியமாக அதை எதிர்கொண்டாய் என்று யோசித்துப் பார்.
அசாத்தியம் என்று தோன்றிய எத்தனையோ சூழ்நிலைகளை நீ வென்றாய். உன் வாழ்க்கையை என் கைகளில் ஒப்படைத்த நாள் முதல் ஒரு போரில் கூட நீ தோற்கவில்லை. அதனால் இதயம் அமைதியாக இருக்கட்டும். எல்லாம் கைமீறி போய்விட்டது என்று தோன்றும் போது விசுவாசிப்பது கடினம் என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் சத்துருவின் சத்தத்தை கேட்காதே. நடந்து கொண்டே இரு. நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக ஒரு பெரிய திட்டத்தை நான் வைத்திருக்கிறேன். உதவியற்ற ஒரு பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். மிகச் சிறப்பாக நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை கவனிக்கிறேன். துக்கத்திற்கு இனி இடம் கொடுக்காதே. இதயத்தில் சந்தோஷத்தை நிரப்பு. விசுவாசத்தின் கண்களோடு முன்னே நட. ஏனென்றால் வெற்றி நிச்சயம். நீ கற்பனை செய்வதற்கும் மேலாக நான் உனக்காக ஆயத்தம் செய்திருக்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். ஆமென்.